வீடு மற்றும் கோயில்களில் ஒற்றைப்படையில் வாசற்படிகள் வைப்பதற்கு காரணம் கேட்டால் அசந்து விடுவீங்க. ராமர் காலத்தில் இருந்து தொடங்கியதாம். பண்டைய காலத்திலிருந்து வீடுகளின் வாசல்களில் லாபம் நஷ்டம் என கணக்கிடும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. இது ஒரு சாதாரண பழக்க வழக்கமாக அல்லாமல் அதன் பின்னணியில் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக கருத்தும் வாழ்க்கை தத்துவமும் காணப்படுகிறது. வீட்டிற்குள் நுழையும் போது முதல் காலடியாக வலது காலையே வைப்பது ஒரு சாஸ்திர ரீதியான நடைமுறையாகும். இதற்கு பல முக்கிய காரணங்கள் கூறப்பட்டுள்ளன. அந்த காரணங்களை நாம் புரிந்து கொண்டால் இந்த வழக்கத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் தாக்கத்தையும் அறிவதில் நாம் இன்னும் தெளிவடையலாம். ஒரு இல்லத்தின் வாசல் என்பது அதன் பாதுகாப்பு மட்டுமல்ல, அது இல்லத்தில் உள்ள சக்திகளையும் அதில் வாழும் மனிதர்களின் வாழ்வு முறையையும் தீர்மானிக்கிறது. அதனால் வாசல் என்பது ஒருவருடைய புதிய வாய்ப்புகளுக்கு ஒரு தொடக்கமாகும். நமது முன்னோர்கள் வாசலில் நுழையும் முறைகள் பற்றி மிகுந்த கவனம் செலுத்தினர். வாசலில் நுழையும் காலடிகளின் அணுகுமுறை அந்த இல்லத்தின் பாக்கியத்திற்கும் சுபிட்சத்திற்கும் தொடர்புடையதாக கருதப்பட்டது. இதனால் நுழைவதற்கான காலடிகளை சரியாக அமைப்பதற்கு லாபம் நஷ்டம் என எண்ணும் வழக்கம் வந்தது. சாஸ்திரங்களின்படி நேர்மறை சக்திகளை ஈர்க்க நாம் எப்போதும் வலது காலால் முதலில் நுழைய வேண்டும் என்று கூறப்படுகிறது. வலது பக்கம் நேர்மறை ஆற்றல், சூரிய சக்தி, கடவுள் அருள். இடது பக்கம் எதிர்மறை ஆற்றல், சந்திர சக்தி, மந்தமான சக்திகள். எந்த ஒரு நல்ல செயலையும் தொடங்கும் போது வலது பக்கம் முதலாவதாக நுழைய வேண்டும் என்பது பல்வேறு ஆன்மீக கோணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. புராணங்களில் கூறப்படுவது போன்று அஞ்சனதேவியின் புத்திரர் ஸ்ரீ ஹனுமன் இலங்கைக்கு செல்லும் போது வலது காலால் நுழைந்தார். இது மிக முக்கியமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. இலங்கையின் நிலம் என்பது அப்போதிருக்கும் அசுர சக்தியால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அனுமன் வலது காலால் அந்த மண்ணில் நுழைந்ததால் அதில் இருந்த ஆற்றல்களை மாற்றம் செய்யும் சக்தியாக அவர் இருந்தார். இதன் விளைவாக ராவணனின் ஆட்சி இடிந்து விழுந்ததாகவும் இந்த உலகத்திற்கு ஒரு புதிய நீதிக்கான உந்து சக்தியாக மாறியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த நிகழ்வினால் ஒரு இடத்தில் நுழையும் போது வலது காலால் முதலில் செல்ல வேண்டும் என்பதற்கான ஆன்மீக ஆதாரம் கிடைக்கிறது. ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் போது அல்லது எந்த ஒரு பிரவேசத்தையும் செய்வதற்கு முன் வலது காலால் முதலில் நுழைய வேண்டும் என்பது பல்வேறு தத்துவ நூல்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறை வீட்டிற்குள் நன்மை நிலைக்கவும் எதிர்மறை சக்திகள் நுழையாமல் இருக்கவும் உதவுகிறது. கோயில்களில் தெய்வ சன்னதிக்குள் நுழையும் போது பெரும்பாலான மக்கள் வலது காலால் முதலில் நுழைய முயல்கின்றனர். சில கோயில்களில் இந்த நடைமுறையை கட்டாயமாக கடைபிடிக்கவும் செய்கின்றனர். வாசலில் லாபம் நஷ்டம் என கணக்கிடும் வழக்கமான நடைமுறைகள் இந்த சாஸ்திர நடைமுறையின் ஒரு பகுதியே ஆகும். இது நம் வீட்டிற்குள் நுழையும் போது வலது காலால் நுழைகிறோமா இடது காலால் நுழைகிறோமா என்பதற்கான ஒரு நினைவூட்டியாக அமைகிறது. லாபம் என்றால் நன்மை, நஷ்டம் என்றால் தீமை என்பதால் வாசலில் நுழையும் போது நம்முடைய காலடிகள் நன்மையை நோக்கி நகர்கிறதா, தீமையை நோக்கி நகர்கிறதா என்பதை உணரச் செய்யும் ஒரு முறையாகும் வாசல் படிகள் அமைப்பதன் காரணம். சில வீடுகளிலும் கோயில்களிலும் வாசலில் இருக்கும் படிகள் இந்த நம்பிக்கையின் அடிப்படையால் அமைக்கப்பட்டிருக்கின்றன. வாசலில் லாபம் நஷ்டம் கணக்கீடாகும் படிகளை அமைப்பதன் மூலம் நாம் சூட்சமமாக நம்முடைய நுழைவு முறையை கண்டுபிடிக்கலாம். அதாவது வலது காலால் நுழையும் போது லாபம் என முடிவடையும் வகையில் படிகள் அமைக்கப்படும். இது இல்லத்தின் உள்ளே நுழையும் ஒவ்வொருவரும் நேர்மறை ஆற்றலை உறிஞ்சிச் செல்லும் விதமாக இருக்கும். பண்டைய இந்திய சாஸ்திரங்கள், வாழ்வியல் நடைமுறைகள் அனைத்தும் ஆழமான அறிவியலோடு ஆன்மீக உணர்வோடு பின்னி பிணைந்துள்ளன. வாசலில் நுழையும் போது லாபம் நஷ்டம் கணக்கிடும் முறையும் வலது காலால் முதலில் நுழைய வேண்டும் என்ற கொள்கையும் வாழ்வில் முன்னேற்றத்திற்கும் நல்ல தீர்வுகளுக்கும் வழிவகுக்கும். இது ஒரு பழமையான நடைமுறை என்றாலும் இன்றும் அதன் பயன்பாடு உண்டு என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கின்றன. வீடுகளிலும் கோயில்களிலும் இந்த நடைமுறைகள் கடைபிடிக்கப்படுவதால் நம் வாழ்வில் நல்ல நெறியில் செல்ல நம்மை நமது செயல்களில் கட்டுப்படுத்த உதவும். நுழையும் காலடி வாழ்வின் திசையை மாற்றும். இதை மனதில் கொண்டு நம் வீட்டின் வாசல் வழிபாடுகளையும் நம்முடைய வாழ்வில் முறைகளையும் பாதுகாத்து வளர்க்கலாம்.